வணக்கம். இது ஒரு மிக முக்கியமான விழிப்புணர்வு காணொளி. இந்த காணொலியை தயவு செய்து முழுமையாக பாருங்கள். இதை முடியுமானவரை பல பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்களும் இந்த காணொலியில் குறிப்பிட்டுள்ள விடயங்களில் சம்பந்தப்பட்டிருந்தீர்களா, இல்லாவிட்டால் இது பற்றிய விடயங்கள் பற்றி உங்களுக்கு இதுவரை தெரியாத விடயங்கள் நடந்திருக்கின்றனவா என்பதை நீங்கள் உடனடியாக பரிசோதித்துக் கொள்ள வேண்டியது அவசியம். உங்கள் வீடுகளை ஒரு தடவை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். காரணம், அநேகமாக இது பல்வேறு இடங்களில் நாங்கள் வசிக்கின்ற சூழலில் எங்கேயோ ஒரு இடத்திலே அண்மை காலமாக நடந்திருக்கிறது, இல்லாவிட்டால் நடந்து கொண்டிருக்கிறது நாங்கள் அறியாமல். குறிப்பாக இலங்கையின் பெருநகர பகுதிகளில் வாழ்வோர், முக்கியமாக தலைநகர பகுதியான கொழும்பு நகரத்தின் அடுக்குமாடி தொடர்கள் மற்றும் ஏன் சாதாரண வீடுகளில் வசிப்போர் ஆகியோருக்கு இந்த காணொளி மிக முக்கியமான ஒன்று என்று நான் நம்புகிறேன். அண்மை கால தரவுகளின் அடிப்படையில் இந்த வினோத திருட்டுக்கள் கொழும்பின் மிக பிரதான இடங்களான வெள்ளவத்தை, பம்பலப்பிட்டி, தெஹிவளை, கொட்டாஞ்சேனை, மோதரை, மட்டக்குடிய, இது மட்டுமல்லாமல் நுகேகொடை மற்றும் கிருலப்பனை ஆகிய நகர பகுதிகளிலும் நடந்திருக்கிறது. இதை தாண்டி கொழும்பை தாண்டிய வேறு நகர பகுதிகள் நடந்திருந்தால் இந்த காணொலியை பார்க்கும்போது உங்களில் ஒரு சிலர் நிச்சயமாக கருத்துக்களை பதிவிடுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். வீடுகளுக்கு வேலை செய்ய வருவோர் ஒரு கும்பலாக இல்லாவிட்டால் தனித்தனியாக திட்டமிட்டு நடத்துகின்ற திருட்டுகள் இவை பற்றி போலீசாரிடம் கிடைத்திருக்கின்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் அவர்கள் ஒரு சில விடயங்களை சரியான முறையில் வெற்றிகரமாக திருட்டு போன பொருட்களை தேடி எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் தேடுதல்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. சில வீடுகளில் இந்த திருட்டு சம்பவங்கள் மிக பாரதூரமானவையாக மாறி மரணங்களில் முடிவடைந்திருக்கின்றன. அதிர்ச்சி அடையாதீர்கள், இது உண்மையான விடயம். கொழும்பை பொறுத்தவரையில் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் நகரம் அனைவருக்கும் தெரியும். கொழும்பை போலவே இன்னும் ஒரு சில நகரங்களும் இப்பொழுது வேகமாக நகர பகுதிகளாக வளர்ந்து கொண்டு வருகின்றன. இங்கே நிச்சயமாக குடும்பத்திலே ஒருவர் அல்ல, கணவன் மனைவி இரண்டு பேருமே வேலைக்கு செல்வோராக இருப்பார்கள். இன்னும் சில குடும்பங்களில் வளர்ந்த பிள்ளைகள் இங்கே இருக்கும் போது அவர்களும் பரபரப்பாக வேலைக்கு செல்வோராக இல்லாவிட்டால் உயர்கல்வி கற்போராக இருப்பார்கள். வீடுகளிலே இருப்போரின் எண்ணிக்கை மிக குறைவு பகல் நேரங்களில். அப்படி பகல் நேரங்களில் வீட்டிலே இருப்போர் வயது முதிர்ந்தவர்களாக இருப்பார்கள். இன்னும் ஒரு சில வீடுகளில் பிள்ளைகள் எல்லோரும் வெளிநாடுகளில் இல்லாவிட்டால் பிள்ளைகள் தனியாக வசிக்கின்ற நேரத்தில் பெற்றோர் மட்டும் வயது முதிர்ந்த மூத்த பிரஜைகள் சீனியர் சிட்டிசன் தனியாக வசிக்கின்ற வீடுகள், தொடர் அடுக்குமாடி வீடுகளும் சரி தனி வீடுகளும் சரி இருக்கும். அங்கேயும் இப்படியான திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பது குறித்து போலீசார் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த காணொளி அண்மை காலத்தில் நடைபெற்ற ஒரு சில முக்கியமான சம்பவங்களை பார்த்த பிறகு நிச்சயமாக பல பேருக்கும் எச்சரிக்கையாக அமையும், நிறைய பேரை விழிப்புணர்வூட்டும் என்ற அடிப்படையிலே பதிகிறேன். குறிப்பாக அண்மையில் இடம்பெற்ற இரண்டு சம்பவங்கள் என்னுடைய காதுகளுக்கு எட்டிய வேளையில் அதில் ஒரு சம்பவத்தில் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு குறித்த திருட்டு கும்பலை பிடித்துக் கொடுப்பதற்கு போலீசாருக்கு போலீசாருக்கும் அந்த குடும்பத்தினருக்கும் இடையில் தொடர்புகளை ஏற்படுத்தி ஏதோ ஒரு வகையில் என்னால் உதவிகளை வழங்கக்கூடியதாக இருந்தது என்ற அடிப்படையில் இந்த விடயத்தை தெளிவாக உங்களுக்கு கொண்டு வர வேண்டும் என்று யோசித்தேன். முதலில் முக்கியமாக நாங்கள் கவனிக்க வேண்டியது என்ன?
எங்கள் வீடுகள் பொதுவாக கொழும்பை பொறுத்தவரையில் கொஞ்சம் வசதியானவர்கள் தங்கள் வீடுகளிலேயே தங்கியிருந்து வேலை செய்யக்கூடிய மாதிரி வேலைக்காரர்கள், சமையற்காரர்கள், வாகன ஓட்டுநர்கள், தோட்டக்காரர்கள் என்று பல பேரை வைத்திருப்பார்கள். அது வீடு கொஞ்சம் வசதியாக இருந்தால் அவர்கள் தங்கியிருந்து அங்கே பணிபுரியக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு சில தொடர் அடுக்குமாடி வீடுகளில் கூட அநேகமான தொடர் அடுக்குமாடி வீடுகளில் இரண்டு அறைகள், இல்லாவிட்டால் மூன்று அறைகள், அதைவிட மேலதிகமான அறைகள் இருந்தால்தான் சர்வன்ஸ் ரூம் என்று தனியாக இருக்கும், வேலைக்காரர்கள் தங்கியிருப்பதற்கான அறை. அவர்களை தங்கி வைத்திருக்கக்கூடிய வசதி உள்ளவர்கள் அவ்வாறு வைத்திருப்பார்கள். அநேகமான இடங்களில் இருக்கின்ற நடைமுறை, பகலில் வந்து வேலை செய்துவிட்டு அவர்கள் மாலை வேளையில் தங்கள் வீடுகளுக்கு செல்வார்கள். நாட்கூலியோ வாரக்கூலியோ மாதக்கூலியோ அவர்களுக்கு வழங்கப்படும். அவர்களது மனத்தியாலங்களுக்கு ஏற்ப சில பேர் சம்பளம் வழங்குவதுண்டு, சில பேர் நாட்கூலி என்று சொல்லி அது பேசி தீர்மானித்துக் கொள்வார்கள். சில ரிக்ரூட்டிங் ஏஜென்சிஸ் அழைக்கப்படுகின்ற வேலைக்கு ஆட்களை அமர்த்துகின்ற நிறுவனங்கள் மூலமாகவும் இப்படியான பணியாளர்களை பல பேர் பெற்றுக் கொள்வார்கள். அது நம்பிக்கையாக நடக்கின்ற ஒரு நடைமுறை. இல்லாவிட்டால் தங்களுக்கு தெரிந்த தொடர்புகள் மூலமாக இந்த வேலையாட்களை பிடித்துக் கொள்வது வழக்கம். எனவே அநேகமான வீடுகளில் இப்படியான விடயம். அவர்கள் சில வீடுகளில் நாளாந்த வேலைக்கு வருவோராக இருக்கலாம், இல்லாவிட்டால் வாரத்தில் இரண்டு மூன்று நாட்கள் இருந்து அந்த அவர்களது வசதிக்கு ஏற்றது போல இந்த நடைமுறை இருக்கும். வீட்டிலே வேறு யாரும் இல்லாத வயது முதிர்ந்த ஓய்வு பெற்றவர்களாக, இல்லாவிட்டால் தங்களது பிள்ளைகள் வெளிநாட்டிலிருந்து அனுப்புகின்ற பணத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெற்றோராக இருக்கின்றவர்களும் இவ்வாறான வசதிகளை பெற்றுக் கொள்வதுண்டு. அவர்கள் இயங்கு நிலையில் இல்லாத காரணத்தால் அவர்களுக்கான உதவிகளை பெற்றுக்கொள்ள இப்படியானவர்களை வேலைக்கு அழைப்பதுண்டு, இல்லாவிட்டால் தங்களோடு வைத்துக் கொள்வதுண்டு. தங்களோடு வைத்துக் கொள்பவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் குடும்ப அங்கத்தவர்கள் போல நெருக்கமாக பழகக்கூடியவர்களாக, நம்பிக்கையானவர்களாக இருப்பார்கள். நீண்ட காலமாக அவர்களோடு சேர்ந்து வாழ்வோராக இருப்பதன் காரணமாக அந்த பிரச்சனை ஒன்றும் இருக்காது. நன்றாக அறிந்தவர்களைத்தான் அவ்வாறு தங்க வைத்துக் கொள்வார்கள் தங்களோடு. ஆனால் தினமும் வேலைக்கு வந்து செல்வோரிடம் மிகுந்த கவனமாக இருக்குமாறு போலீசார் குறிப்பிடுகிறார்கள். இதை சொல்வதன் காரணமாக எல்லோரையும் இங்கே திருட்டு கும்பலாக சேர்த்துக் கொள்ள முடியாது, எல்லோரையும் சந்தேக பார்வை பார்ப்பதாக இருக்க முடியாது. ஆனால் நடைபெற்ற ஒரு சில சம்பவங்களின் பாரதூர தன்மைகள் நாங்கள் அத்தனை பேரும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்துகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக வெள்ளவத்தை போலீசார் எனக்கு சொன்ன ஒரு முக்கியமான விடயம், இந்த வீடுகளுக்கு நாளாந்த வேலைக்கு வந்து செல்வோரை பற்றி மிகுந்த அவதானமாக இருங்கள். அப்படி யாரையாவது ஒருவரை புதிதாக நீங்கள் வேலைக்கு அமர்த்துகின்றீர்கள் என்று சொன்னால் அவரிடமிருந்து அவரது முகவரி, அவரது அடையாள அட்டையின் பிரதியொன்று, அதுபோல இதர முக்கியமான ஆவணங்கள் ஏதாவது இருந்தால், அவர் வேறு எங்கேயாவது வேலைக்கு சென்று கொண்டு இங்கே வருபவராக இருந்தால் அந்த ஆதாரங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். சந்தேகம் இருந்தால் ஒரு தடவை வெள்ளவத்தை போலீசாரிடம் வந்து காட்டி இவர் ஓகேயா, வேலைக்கு வைத்துக் கொள்ளலாமா என்பது குறித்து எங்களிடமிருந்து தகவலை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இங்கே நாளாந்தம் வழிப்பறிகள், வீடுகளிலே இடம்பெற்ற கொள்ளைகள், அதுபோல பல்வேறு குற்றச்செயல்களோடு சம்பந்தப்பட்டவர்களின் அத்தனை பதிவுகளும் புகைப்படங்களோடு அங்கே இருக்கின்றன. இது வெள்ளவத்தை போலீசில் மட்டுமல்ல, அநேகமான போலீஸ் நிலையங்களில் இருக்கின்ற ஒரு விடயம். எம்மவரில் பல பேர் நினைக்கின்றது போலீஸ் நிலையங்களுக்கு செல்லக்கூடாது, முடியுமானவரை இதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று. அதில் அவர்கள் மீது இருக்கின்ற நம்பிக்கையினமும் ஒரு காரணம். அதுபோல ஏன் தேவையில்லாமல் போலீஸ் நிலையத்துக்கு போய் வருவது என்று சொல்லி மனதிலே பதிந்திருக்கின்ற ஒரு விடயம். ஆனால் இந்த சம்பவங்களின் பாரதூரத்தன்மை சாதாரண அப்பாவிகள் பல பேரையும் கூட போலீஸ் நிலையத்துக்கு அலைக்கழித்திருக்கிறது.
அவர்கள் சொல்லொணா துயரத்தோடு தாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பொருட்களை இழந்திருக்கிறோம் என்ற கவலையோடு அங்கே செல்வதும் வருவதுமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இதை பார்த்து இந்த விடயங்களை சொல்ல வேண்டும் என்று யோசித்தேன். முதலில் இடம்பெற்ற அந்த இரண்டு சம்பவங்கள். ஒன்று, அண்மையில் நீங்கள் தொலைக்காட்சியில் கூட பார்த்திருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்திருக்கும். ஒரு செய்தி தொலைக்காட்சியில் காண்பிக்கப்பட்டிருந்தது. ஒரு வயது முதிர்ந்த அம்மா அவரது அவரோடு இருந்து துணை செய்கின்ற ஒரு பணியாளரோடு இருக்கின்ற வேளையில் உள்ளே வருகின்ற ஒரு வாலிபர் பேசிக்கொண்டே, அவரது கணவரை நன்றாக அறிந்தவர் போல பேசிக்கொண்டே கழுத்தில் இருக்கின்ற செயினை அறுத்து கொண்டு ஓடுகின்ற சம்பவம் சிசிடிவி காணொலியில் பதிவாகிறது. அவர் அதுக்கு பிறகு கைது செய்யப்பட்டதாக அறிகிறேன். ஆனால் மிகுந்த ஆபத்தான ஒரு விடயம், கழுத்திருந்த இந்த சங்கிலியை செயினை அறுக்கும் வேளையில் கத்தி ஏதாவது பயன்படுத்தி கழுத்து அறுபட்டிருந்தால். ஆனால் இன்னும் ஒரு வீட்டிலே தெஹிவளையில் இடம்பெற்ற சம்பவம் ஒன்று, தனியாக இருந்த ஒரு வயது முதிர்ந்த தம்பதி அதிலே அந்த தாத்தாவை தாக்கிவிட்டு அவருடைய மனைவியை கத்தியால் குத்திவிட்டு நகைகளை எடுத்துச் சென்ற ஒரு சம்பவம். இது பெரிய அளவில் ஊடகங்களில் பதிவாகாத ஒரு விடயமாக இருந்தது. தெஹிவளை போலீசார் இது பற்றிய விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். துரதிருஷ்டவசமாக சிசிடிவி பதிவு எதுவும் அங்கே இல்லை. மூன்றாவது முக்கியமான சம்பவம், இந்த சம்பவம் எனக்கு தெரிந்தவர்கள் ஒருவரது குடும்பத்திலே இடம்பெற்ற ஒரு சம்பவம். ஆனால் இதன் முடிவு சுபம். வெற்றிகரமாக கொள்ளை அடிக்கப்பட்ட அந்த பொருட்கள் மீட்கப்பட்டன. வயது முதிர்ந்த தம்பதி, அவர்களது வீட்டிலே வாராந்த வேலைக்கு வருகின்ற ஒரு பெண். அந்த பெண் நம்பிக்கைக்குரியவராக அந்த குறிப்பிட்ட பெண்மணியோடு பேசிக்கொண்டே வேலை செய்வோராக இருந்திருக்கின்றார். வாராந்தம் எப்போதாவது தேவைப்படும் போது மட்டும் வீட்டை சுத்தப்படுத்தி தூசு தட்டி கூட்டி கழுவி விட்டு செல்கின்றது அவரது பணி. சமையல் வேலையெல்லாம் அவர் செய்வது கிடையாது. இப்படி இருக்கும்போது அவரது வீட்டிலே திடீரென்று நகைகள் சில காணாமல் போயிருப்பதை உணர்ந்திருக்கிறார் அந்த பெண்மணி. அந்த குறிப்பிட்ட அறையிலே அந்த வீட்டின் வயது முதிர்ந்த அம்மாவை தவிர வேறு யாரும் அந்த அறைக்கு செல்வது கிடையாது. வேறு எந்த உறவினர்கள் வந்தாலும் அவர்கள் முன் அறையிலும் அதுபோல ஏனைய இடங்களுக்கு செல்வார்களே தவிர, சாப்பாடு அப்படி விருந்து என்று வந்தால் கிச்சன் சமையல் அறைக்கு செல்வார்களே தவிர அந்த குறிப்பிட்ட அறைக்கு செல்வது கிடையாது. அந்த அறையிலே தான் அவர் தன்னுடைய பெட்டகம் போல தான் வைத்திருக்கின்ற ஒரு சில நகைகள், வங்கியிலே இருக்கின்ற லாக்கர் தவிர இங்கே இருக்கின்ற ஒரு சில நகைகளை ஒரு பெட்டியிலே போட்டு அதை ஒரு அலுமாரிக்குள்ளே மூடி அந்த பெட்டியிலே போட்ட சாவியையும் அந்த அலுமாரி சாவியையும் இன்னும் ஒரு அலுமாரிக்குள்ளே வைத்திருக்கின்றார். எனவே குறித்த வேலைக்கு வருகின்ற பெண்மணி இதை தொடர்ச்சியாக அவதானித்து அதை எடுத்திருக்க வேண்டும் என்பது இவருடைய சந்தேகம். வாராந்தம் ஒரு நாள் மட்டும் வேலைக்கு வருகின்ற அந்த பெண்மணி எப்படி இதை எடுத்திருப்பார் என்று சொல்லி யோசித்த வேளையில் இவர் சரியாக நகைகளை எண்ணி பார்த்தால் ஒரு சோடி காப்பும் ஒரு சோடி தோடும் இல்லாமல் போயிருக்கிறது. ஆனால் அவருக்கு நல்ல ஞாபகம், அந்த ஒரு காப்பு இரண்டு மூன்று வாரங்களுக்கு முதல் காணாமல் போயிருந்தது. அதற்கு பிறகு ஒரே நேரத்தில் இன்னும் ஒரு காப்பும் இன்னும் அந்த ஒரு சோடி தோடும் காணாமல் போயிருக்கிறது. எனவே இதை திட்டமிட்டு அவர் எடுத்திருக்கிறார் என்று இவர் யோசித்திருக்கிறார். காரணம், வாரத்திலே ஒரு நாள் வேலைக்கு வந்தாலும் அந்த நாளில் வீடு முழுக்க சுத்தம் செய்யும் போது இந்த அறையையும் சுத்தம் செய்ய இவர் திறந்து விடுவதுண்டாம். அது அந்த நேரத்தில் தான் இவர் சரியாக அவதானித்து குறித்த அறையில் இந்த பொருட்கள் இருப்பதை எப்படியோ இவர் சரியான முறையில் அறிந்து கொண்டு அதை திட்டமிட்டு இவர் எடுத்திருக்கிறார்.
இவ்வளவுக்கும் அந்த அறையை சுத்தப்படுத்தும் போது குறிப்பிட்ட வீட்டின் அம்மாவும் அவரோடு அந்த சுத்தப்படுத்துகிற அந்த பெண்மணியோடு இருந்திருக்கிறார். எங்கேயோ ஒரு நாள் ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்து அவர் முதலில் ஒரு வளையலை எடுத்து அந்த ருசியில் தொடர்ச்சியாக இன்னும் ஒரு வளையல், அதுபோல தோடு ஆகியவற்றை அவர் திருடியிருக்கிறார் என்பதுதான் இவருடைய ஊகம். சந்தேகத்தின் அடிப்படையில் முதலில் சமாதானமாக பேசி பார்க்கலாம் என்று அந்த குறித்த வேலைக்கு வருகின்ற பெண்மணியை அழைத்து சந்தேகம் இல்லாமல் அவர் வழமையாக வேலைக்கு வருகின்ற நாளில் அவரிடம் பேசி பார்த்திருக்கிறார். நீ நகைகளை எடுத்தால் தந்துவிடு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் போலீஸுக்கு போக மாட்டேன், உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன், அந்த நகையை எடுத்திருந்தால் எனக்கு கொடுத்து விடு என்று இவர் கேட்டிருக்கிறார். கூடவே அவருக்கு தெரிந்த ஒரு சிலரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்திருக்கிறார். அவர் விடாப்பிடியாக அந்த வேலைக்கு வருகின்ற பெண்மணி சிங்கள பெண்மணி, அவர் விடாப்பிடியாக இருந்திருக்கிறார். இல்லை, தான் அதை எடுக்கவில்லை என்று. அதுக்கு பிறகு போலீசாரிடம் இவர் போயிருக்கிறார். இந்த இடத்திலே விடப்பட்ட மிக முக்கியமான ஒரு தவறு, அந்த சந்தேகம் வந்த உடனே குறித்த பெண் தான் அதை எடுத்திருக்கிறார் என்று உறுதிப்படுத்திய உடனே உடனடியாக போலீசுக்கு அழைத்திருக்க வேண்டியது. வெள்ளவத்தை போலீசாருக்கு உடனடியாக தொலைபேசி மூலமாக அழைத்திருக்கலாம். இந்த விழிப்புணர்வு எனக்கும் பிறகுதான் ஏற்பட்டது. இப்படியான ஒரு சம்பவம் நடந்தால் அது எத்தனை வாரங்கள் எத்தனை மாதங்களுக்கு முதல் நடந்திருந்தாலும் ஒரு குறித்த நபர் மீது சந்தேகம் இருப்பதாக இருந்தால், அவரை கையும் களவுமாக பிடித்திருப்பதாக உணர்ந்தால் அந்த வேளையிலே தொலைபேசி மூலமாக அழைக்கலாமா? அவர் சந்தேக நபர் தான். அந்த வேளையில் போலீசார் வந்து விசாரித்திருப்பார்கள். குற்றவாளியாக இருந்தால் அவர் கைது செய்யப்படுவார், அவரிடமிருந்து நகை பெற்றுக் கொடுக்கப்படும். சந்தேக நபராக இருந்தால் விசாரிக்கப்படும். அது தொடர்ச்சியாக அந்த நடவடிக்கை செல்லும். எனவே தாமதமாக இருந்தாலும் போலீசாரிடம் இது முறையிடப்பட்டதன் காரணமாக போலீசார் அந்த குறித்த நபரை பற்றி விசாரித்த வேளையில் அவர் ஒரு போர்டிங்கில் தங்கியிருக்கிறார், கொழும்பு அருகில் உள்ள ஒரு பகுதியிலே என்று சொல்லி குறிப்பிடப்பட்ட அவருக்கு நிரந்தர முகவரி கிடையாது, அவருக்கு நிரந்தரமாக ஒரு குடும்பம் கிடையாது, அவர் வேறு இன்னும் ஒரு சில இடங்களில் வேலை செய்கிறார் என்று அறிந்தவுடன் போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் இவர் இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் இவ்வாறு கொள்ளைகளில் ஈடுபட்டிருக்கலாமோ என்ற அடிப்படையில் அவரது வீட்டுக்கு சென்று விசாரித்த வேளையில் வீட்டிலிருந்து இன்னும் ஒரு சில தொகையான நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன, பெருமளவு பணத்தோடு. முன்னதாக இந்த பெண்ணை அந்த வீட்டவர்கள் விசாரித்த வேளையில் அவர் இதற்கு முதல் சந்தேகப்படும்படியாக எந்த ஒரு விடயத்தையும் செய்யவில்லை, வீட்டிலிருந்து வேறு எந்த பொருளும் காணாமல் போயிருக்கவில்லை என்றாலும் அவரை விசாரித்த வேளையில் அவரிடம் ஒரு பயமுற்ற தன்மை காணப்பட்டது. அதுபோல் அடையாள அட்டை தன்னிடம் அப்போதில்லை, தான் வீட்டுக்கு சென்று எடுத்து வருகிறேன் என்று சொல்கிறார். அந்த அந்த குடும்பத்தினர் மிகுந்த பெருந்தன்மையோடு அவரை வீட்டுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த வேளையில் தற்செயலாக அவருடைய கைப்பையை அவர்கள் சோதனையிட்ட வேளையில் அங்கே பெருந்தொகையான கட்டுக்கட்டாக பணம் இருந்திருக்கிறது, தங்க மோதிரம் ஒன்று இருந்திருக்கிறது. சந்தேகப்படும்படியான வேறு எந்த பொருட்களும் இருக்கவில்லை. ஆனால் இந்த பெருந்தொகையான கட்டுக்கட்டான பணம், அவர் தன்னிடம் பணம் இல்லை என்று அந்த உரையாடலின் போது சொல்லுகிறார். ஆனால் பெருந்தொகையான பணம் இருப்பதை பார்த்துவிட்டு இதை பற்றியும் போலீசாரிடம் முறையிட்டுகிறார்கள். போலீசார் தேடி பார்த்த வேளையில் அவரது தங்குமிடமான அந்த போர்டிங் என்று சொல்லப்படுகிற அந்த வீடு, அந்த போர்டிங் இறுதியாக பார்த்தால் தெரிந்தது அவருடைய அக்காவின் வீடு, அதுதான் போர்டிங் என்று அவர் குறிப்பிடுகிறார். அங்கே ஒழித்து வைக்கப்பட்டிருந்த நகைகள் ஒரு சில, அதுபோல பெருந்தொகையான பணம் ஆகியன மீட்கப்பட்ட வேளையில் அவர் ஆரம்பத்திலே மறுத்திருக்கிறார். அந்த குடும்பத்தவர் இவரை அடிக்க வேண்டாம், தங்கள் வீட்டில் என்ன இருந்தாலும் வேலைக்கு வந்து போன ஒருவர், அவரிடம் நயமாக பேசி அதை எடுத்து தருமாறு கேட்டுக்கிறார்கள். அப்போதும் போலீசாரும் அந்த வீட்டவர்களும் சொல்லியிருக்கிறார்கள், அடகு வைத்திருந்தால் கூட அந்த நகையை கொடுத்துவிடு, அது நாங்கள் காலாகாலமாக வைத்திருக்கின்ற நகை, வேறு எந்த விதத்திலும் துன்பப்படுத்த மாட்டோம், அடகு வைத்திருந்தால் நாங்களே பணத்தை கட்டி அந்த நகையை எடுத்துக்கொள்கிறோம், மற்றபடி பிரச்சனை வேண்டாம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள்.
அப்படியும் இல்லை, போலீசார் அதுக்கு பிறகு ஒன்றிரண்டு தட்டு தட்டி உண்மைகளை கக்கச் சொன்ன பிறகுதான் அந்த நகை அப்படியே மொத்தமாக வந்து சேர்ந்திருக்கிறது. அதிலும் அந்த ஒரு சோடி காப்பிலே ஒரு காப்பை அடகு வைத்திருக்கின்றார், மற்றொரு காப்பையும் தோடுகளையும் தான் வேலை செய்கின்ற இன்னும் ஒரு இடத்தில் லாக்கரில் கொண்டு போய் பதுக்கி வைத்திருக்கிறார். அவரது வேலை செய்கின்ற இடத்திலே தன்னுடைய உடை மாற்றும் அறையிலே தனியாக வைத்திருக்கிறார். எனவே இந்த திருட்டு இப்பொழுது அகப்பட்டிருக்கின்றது. இதிலே இரண்டு மூன்று முக்கியமான படிப்பினைகளை பற்றி போலீசார் குறிப்பிட்டிருந்தார்கள். ஒன்று, இது உடனடியாக குற்றவியல் பிரிவுக்கு, அதாவது கிரைம் டிவிஷனுக்கு இதை பற்றி முறையிடப்பட்டு தான் இந்த விசாரணை நடத்தப்பட்டது. இதிலே இந்த நகை இறுதியாக அந்த உரியவருக்கு பாரப்படுத்தப்படுவது நீதிமன்றம் மூலமாக. குறித்த குற்றவாளிக்கு பிணை மறுக்கப்பட்டு அவர் விளக்கமறியல் வைக்கப்பட்டிருந்தார். நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்ட பிறகு இந்த நகை வழங்கப்பட்ட பிறகுதான் அவர் விடுவிக்கப்படுவார். அவர் மீது பழைய குற்றங்கள் எதுவும் இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் முன்பும் அவர் ஒரு சில அடுக்குமாடி தொடர்களில் பணிபுரிந்த வேளைகளில் அங்கேயும் பல இடங்களில் இப்படியான வேலையை காட்டியிருக்கிறார் என்று பின்னர் விசாரணைகளின் போது தெரிய வந்தது. இதிலே இன்னும் ஒரு பாடம் என்னவென்று சொன்னால், அந்த வீட்டவர்கள் அவ்வளவு தூரம் அவர் ஒரேடியாக இந்த குற்றத்தை செய்ய மாட்டார், அலுமாரியில் நகை பூட்டி வைக்கப்பட்டிருந்தால் பத்திரமாக இருந்திருக்கும் என்று சொல்லப்பட முடியும். அவரை விசாரித்த வேளையில் அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கை, போலீசார் தன்னை கைது செய்ய மாட்டார்கள் என்று அவர் இல்லாவிட்டால் தன்னை சந்தேகப்பட மாட்டார்கள் என்று அந்த குறிப்பிட்ட குற்றத்தை இழைத்தவர் வைத்திருந்த நம்பிக்கை. ஆரம்பத்திலிருந்து விடாப்பிடியாக தான் அந்த நகைகளை கொள்ளையடிக்கவில்லை, தனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது என்று அடம் பிடித்தவர் இறுதியாக தன்னுடைய குற்றங்கள் அத்தனையும் அம்பலமான வேளையில் மிகுந்த அவமானப்பட்டிருந்தார். இது அவருக்கானால் முதல் திருட்டு கிடையாது என்பது நிச்சயமாக அவர் நடந்து கொண்ட விதங்களிலிருந்து தெரிய வந்தது. அப்போதுதான் போலீசார் ஒரு சில விடயங்களை முக்கியமாக சொல்கிறார்கள். இதை நீங்கள் கவனிக்க வேண்டியது அவசியம். ஒன்று, இவர்கள் தனியாக இல்லாவிட்டால் ஒரு குழுவாக சேர்ந்து செயற்படக்கூடியவர்கள், ஒருவரை ஒருவர் காப்பாற்றிக் கொள்ளக்கூடும். எடுக்கின்ற நகையை உடனடியாக அவர்கள் விற்று விடுவார்கள். அதுவும் பெரிய நிறுவனங்களில் இல்லாவிட்டால் பெரிய நகை அடகு கடைகளில், வங்கிகளில் எல்லாம் கிடையாது. தங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலமாக அதை ஒரு சுழற்சி அடிப்படையில் விற்று இல்லாவிட்டால் பணமாக மாற்றிக்கொள்வார்கள் ஏதோ ஒரு விதத்திலே. அதே போல இவர்கள் தங்களது இடங்களை ஒரே இடமாக வைத்திருக்க மாட்டார்கள். நிரந்தரமான முகவரி வந்து அவர்களுக்கு இருக்காது. பல்வேறு போர்டிங்களில் தங்கியிருப்பார்கள். இதிலே எம்மவர்கள் இந்த செயல்களில் ஈடுபடுவது குறைவு என்று போலீசார் குறிப்பிடுகிறார்கள். இதிலே அடையாளப்படுத்தப்பட்டவர்களாக ஒரு சிலர் செயற்பட்டு இருக்க, இன்னும் ஒரு சிலர் தனித்தனியாகத்தான் இயங்குகிறார்கள். அவர்கள் வேறு யாருடனாவது தொடர்பை வைத்திருந்து இப்படியான திருட்டுகளில் ஈடுபடும் போது தாங்கள் மற்றவர் மூலமாக அகப்பட்டு விடுவோம் என்று ஒரு பயம் ஒன்று இருக்கும். எனவே நிரந்தரமான முகவரி ஒன்று இருக்காதவர்களுக்கு அடையாள அட்டை சில விடைகளில் கொடுக்க மாட்டார்கள். வேலைக்கு வருவோர் ஒரு சில காலம், அதாவது சில விடைகளில் ஆறு ஏழு மாத கால நம்பிக்கை ஏற்படுத்திய பிறகுதான் பெருந்தொகையான பணத்தை சுருட்டிக் கொள்வார்கள். ஆனால் வெள்ளவத்தையில் ஒரு குறிப்பிட்ட நாளில் கடந்த மே மாதம் பதினாறாம் தேதி, நன்றாக தேதி ஞாபகம் இருக்கிறது, அந்த நாளில் போலீசார் இந்த விசாரணையில் ஈடுபட்டிருந்த வேளை நானும் அங்கே போயிருந்தேன். ஒரு நாளில் மட்டும் பன்னிரண்டு குற்றச்சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன வெள்ளவத்தையில் மட்டும். அதில் குறிப்பிட்ட ஒரு குடும்பத்தினர் மிக ஏமாந்து போனவர்களாக இருந்தார்கள். ஒரே நாளில் புதிதாக வேலைக்கு வந்த ஒருவர் பணத்தையும் நகையையும் சுருட்டி கொண்டு போன ஒரு சம்பவம்.
ஒரு குடும்பம், அவர்களது குடும்பத்திலே மூன்று பேர் வேலைக்கு செல்வோர். ஒரு வயது முதிர்ந்த அம்மா வீட்டில் இருந்திருக்கிறார். வேலைக்கு அன்று காலையிலே வந்தவர் மாலை வேளையில் ஆறு லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகளோடும் பணத்தோடும் காணாமல் போயிருக்கின்றார். போலீசார் உடனடியாக செயற்பட்டு அவரை கைது செய்திருக்கிறார்கள். ஒரு முட்டாளான திருடனாக இருந்திருக்கிறார். இதன் அடிப்படையில் எங்கள் வீட்டுக்கு வருகின்ற எல்லோரையும் நாங்கள் சந்தேகப்பட வேண்டிய தேவை கிடையாது. மிகுந்த நம்பிக்கையானவர்கள், மிக நாணயமானவர்கள் இருக்கலாம். ஆனால் நாங்கள் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. தேவையற்ற விதத்தில் வெளியே தெரிவது போல பணம், நகை போன்ற பெறுமதியான பொருட்களை வைக்காமல் இருப்பது, அதுபோல அவர்களுக்கு தேவையில்லாத ஆசைகளை தூண்டுவது போன்ற விடயங்களை தவிர்க்கலாம். இதுதான் போலீசார் சொல்கிற முக்கியமான விடயம். முக்கியமாக உங்கள் வீடுகளுக்கு புதிதாக ஒருவர் வேலைக்கு வருகிறார் என்று சொன்னால் அவரை நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. முதலிலேயே அவரை பற்றிய முழுமையான விடயங்களை பதிந்து கொள்ளுங்கள். அவரை உடனடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய தொலைபேசி இலக்கம், முடிந்தால் ஒரு ரெஃப்ரி, அதாவது அவரை பற்றி நன்றாக அறிந்த ஒருவர், அவரை பரிந்துரை செய்கின்ற ஒருவர், இல்லாவிட்டால் சந்தேகம் இருந்தால் ஒரு இரண்டு நாட்கள் அவர் வேலைக்கு வர முதலே அவருடைய அடையாள அட்டை மற்றும் இதர விடயங்களை பெற்றுக்கொண்டு அருகில் உள்ள போலீஸ் நிலையத்துக்கு சென்று இவரை பற்றி உடனடியாக அறிய தந்து தகவல்களை பெற்றுக்கொண்டு அதுக்கு பிறகு வேலைக்கு எடுத்துக் கொள்ளுங்கள். வீட்டிலே தனியாக அப்பா அம்மா மட்டும் இருக்கின்ற பிள்ளைகள் இதை கேட்டுக்கொண்டிருந்தால் வெளிநாடுகள் இருப்பவராக இருக்கலாம், இல்லாவிட்டால் இங்கேயே கூட நீங்கள் வேறு வேறு இடங்களில் வசிப்பவராக இருந்தால் மிகுந்த அவதானமாக இருங்கள். மிக நம்பிக்கையான ஒருவராக இருந்தால் மட்டும்தான் அவர்களை வீட்டுக்கு எடுங்கள். அது தொடர்ச்சியாக வீட்டிலே தங்கியிருப்பவராக இருக்கலாம், இல்லாவிட்டால் நாளாந்தம் வந்து போகின்ற ஒருவராக இருக்கலாம். காரணம், ஒரு சில இடங்களில் மயக்க மருந்து தெளித்துவிட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அதுபோல் அவர்களை தாக்கிவிட்டு, ஏன் கொலை கூட செய்துவிட்டு நகைகள் பணத்தை கொள்ளையடித்த சம்பவங்கள் பல பதிவாகி இருக்கின்றன. எனவே மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டியது இந்த இடங்களில் அவசியமாகிறது. ஆரம்பத்தில் வெள்ளமத்தையில் நான் சொன்னேன் இல்லையா, அது ஒரு அடுக்குமாடி தொடர் அல்ல, சாதாரண வீடு ஒன்று. ஆனால் கொட்டாஞ்சேனை பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் ஒன்று அடுக்குமாடி தொடர் ஒன்றில் இடம்பெற்றிருக்கிறது. வேலைக்கு செல்கின்ற கணவன் மனைவி, அதுபோல பாடசாலைக்கு செல்கின்ற பிள்ளைகள், பகல் நேரத்தில் அந்த பிள்ளைகள் வந்து வீட்டிலே இருக்கிற வேளையில் வேலை செய்துவிட்டு வீட்டை துப்புரவாக்கிவிட்டு செல்கின்ற ஒரு பெண், அண்மை காலமாக அவரை வேலைக்கு பிடித்திருந்தார்கள். அவர் காலையிலே ஒரு ஒன்பது பத்து மணி போல வந்து அவருக்கு சாவி தனியாக வைக்கப்பட்டிருக்கும், கீழே செக்யூரிட்டி கார்டிடம் கொடுக்கப்பட்டிருக்கும். அவர் அந்த சாவியை பெற்றுக்கொண்டு வந்து வீட்டையெல்லாம் துப்புரவு துப்புரவுப்படுத்தி சிறுவர்களை சமைத்து வைத்து அதுக்கு பிறகு மாலை நான்கு மணி அளவில் அவர் குறிப்பிட்ட அந்த பெண்மணி, அவர் பாடசாலை ஒன்றில் கற்பிக்கின்ற ஆசிரியர், அவர் வீட்டுக்கு வந்த பிறகு இவர் வெளியே செல்வார். இது தொடர்ச்சியாக வழமையாக இருந்திருக்கிறது. வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் அவர் வேலைக்கு வருவதுண்டு. இவர் தொடர்ச்சியாக வீட்டிலே என்னென்ன விடயங்கள் நடக்கின்றன என்பதை அவதானித்திருக்கிறார். அந்த வீட்டிலே சிசிடிவி இல்லை என்பதையும் அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் அந்த அடுக்குமாடி தொடருக்கு வந்து போகின்ற இடத்திலே மட்டும் ஒரு சிசிடிவி கருவி பொருத்தப்படுகிறது. இதையெல்லாம் அவதானித்தார் அவர் திட்டமிட்டு வீட்டிலே எங்கெங்கே நகை வைக்கப்பட்டுகின்றது என்பதை அறிந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறு சிறு நகையாக திருடிச் சென்று மூன்று மாதங்களில் கிட்டத்தட்ட வடித்து துடைத்து விட்டார்.
இவர்களுக்கு எதுவும் தெரியாது. அவர் வேலையை விட்டு நின்று ஒரு மாதத்துக்கு பிறகுதான் விடயம் இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது. இப்பொழுது அவரை தேடி பிடிப்பதற்காக விசேட போலீஸ் குழு ஒன்று அமைக்கப்படுகிறது. ஆரம்பத்தில் நான் சொன்ன அந்த வெள்ளவத்தை சம்பவத்திலும் சிசிடிவி பதிவுகள் எங்கேயும் இருக்கவில்லை. ஆனால் கிட்டத்தட்ட உறுதியாக அந்த குறிப்பிட்ட வயது முதிர்ந்த தம்பதி இவர்தான் திருடி இருப்பார், வேறு யாரும் வீட்டுக்கு வந்து போயிருக்க நியாயம் இல்லை என்று குறிப்பிட்ட காரணத்தால் போலீசார் வீட்டிலே எந்த ஒரு சிசிடிவி பதிவு இல்லாவிட்டாலும் கூட வெளியிடங்களில் அதை உறுதிப்படுத்திக் கொண்டு குறிப்பிட்ட நபரை கைது செய்திருந்தார்கள். இந்த கொட்டாஞ்சேனை சம்பவத்துக்கான குற்றவாளி இன்னும் கைது செய்யப்படவில்லை, இப்போதும் தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள். எனவே மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டியது அவசியம். முடிந்தால் உங்கள் வீடுகளுக்கு இல்லாவிட்டால் நீங்கள் குடியிருக்கும் இடங்களுக்கு சிசிடிவி கேமராக்களை பொருத்த முடியுமா என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். அது மிக பெரும் உதவியாக ஒரு கண்காணிப்பாக இருக்கக்கூடியது. கடவுள் இல்லாத இடத்திலும் இப்பொழுது சிசிடிவி தானே பார்த்துக் கொண்டிருக்கிறது. எனவே அதன் மூலமாக உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். இப்படியான சம்பவங்கள் மூலமாக பல பேர் பயந்து போயிருக்கலாம். இனி வீட்டுக்கு யாரையும் எடுக்கக்கூடாது, வேலைக்கு எடுக்கக்கூடாது, ஒன்று நிரந்தரமாக வைத்திருக்க வேண்டும், இல்லாவிட்டால் நாங்களே எங்களுடைய வேலையை பார்த்துக் கொள்ளலாம் என்று யோசிப்பார்கள். ஆனால் உண்மையில் வேலைப்பளு அதிகம், வேலைக்கு செல்ல வேண்டியிருக்கும், சமையல் செய்ய வேண்டியிருக்கும், தொடர்ந்து வீட்டுக்கு வந்து இந்த வேலைகளை செய்ய வேண்டியிருக்கும். எனவே அப்படியானவர்களுக்கு இரண்டு மூன்று பரிந்துரைகள், ஆலோசனைகள் ஆகியவற்றை போலீசாரும் குறிப்பிட்டார்கள். நானும் என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் இந்த விடயங்களை அவதானித்தவன் அடிப்படையில் சொல்கிறேன். ஒன்று, பொருத்தமானவர்களை நீங்கள் தேடி பார்த்து நம்பிக்கையானவர்கள் மூலமாக அவர்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நல்லவர்கள் இருக்கின்றார்கள், நம்பிக்கையாக தங்கள் வேலையை மட்டும் பார்ப்போர், அதிலும் அழகாக வேலை செய்து மிக நேர்த்தியாக தங்களுடைய நேர்மையாக தங்களுடைய வேலைகளை செய்து அளவாக பணம் எடுப்போர் இருக்கின்றார்கள். இல்லாவிட்டால் இந்த ரெக்ரூட்டிங் ஏஜென்சிஸ் மூலமாக வேலைக்கு பணியமர்த்துகின்றவர்களை எடுத்துக் கொடுப்பவர்கள் மூலமாக ஏஜென்சிஸ் மூலமாக உரியவர்களை பெற்றுக் கொடுங்கள். இது உங்களுக்கு இலகு. அவர்களுக்கு நாளாந்த சம்பளம் நீங்கள் கொடுப்பீர்களோ, மாதாந்த சம்பளம் கொடுப்பீர்களோ, இல்லாவிட்டால் ஒப்பந்த அடிப்படையில் அந்த நிறுவனத்துக்கு வழங்கி அவர்கள் இதை சம்பளமாக அவர்களுக்கு வழங்குவார்களோ, நீங்கள் பேசி தீர்த்துக் கொள்ளலாம். இல்லாவிட்டால் எங்கள் வேலையை நாங்களே செய்வது. இப்படியான விடயங்கள் உங்களுக்காக இருக்கின்றன. ஆனால் முடியுமானவரை உங்கள் பாதுகாப்பிலே கவனம் செலுத்துங்கள். அருகில் உள்ள லோக்கல் போலீஸின் உதவியை பெற்றுக் கொள்ளுங்கள். எந்த வேளையில் வேண்டுமானாலும் இப்படியான சம்பவங்கள் உங்கள் வீடுகளில் இடம்பெற்றால், இல்லாவிட்டால் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஒன்று ஒன்று ஒன்பது என்ற போலீஸின் தொலைபேசி இலக்கத்தை நீங்கள் அழைக்கலாம். இல்லாவிட்டால் உங்கள் அருகே உள்ள காவல் நிலையம் எந்த நிலையம் என்று சொல்லி பார்த்து அவர்களது தொலைபேசி இலக்கத்தை அறிந்து நீங்கள் அவர்களுக்கு அழைப்பது மிக பொருத்தமானது. வீட்டில் உள்ள உங்கள் குழந்தைகளுக்கும் இந்த விடயங்களை சொல்லிக் கொடுங்கள். முதியவர்களாக இருந்தால் அவர்களுக்கும் தொலைபேசியிலே இது உடனடியாக ஸ்பீட் டயலில் அழைக்கக்கூடிய மாதிரி, இல்லாவிட்டால் அவர்களுக்கு இலகுவாக பதிவு செய்து அவர்கள் அழைக்கக்கூடிய மாதிரி அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொடுங்கள். இது மிக முக்கியமான ஒன்று. இதில் இன்னும் ஒன்று, நீங்கள் போலீஸுக்கு இதை பற்றி முறைப்பாடு செய்யும் போகும்போது இரண்டு லட்சத்துக்கு குறைவாக இருந்தால் சாதாரணமான மிசலேனியஸ் என்று சொல்லப்படுகின்ற நானாவித குற்றச்சாட்டுகளை பதிகின்ற பிரிவுக்கு நீங்கள் போகலாம். இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்டதாக இருந்தால் நீங்கள் குற்றவியல் பிரிவு கிரைம் டிவிஷனுக்கு தான் இதை பற்றி செல்ல வேண்டியிருக்கும். அவர்கள் உடனடியாக இதை வழக்கு விசாரணையாக பதிந்து கொண்டால் நிச்சயமாக அது நீதிமன்றத்துக்கு போய் வரத்தான் வேண்டியிருக்கும். இந்த நீதிமன்றத்துக்கு போய் வருகின்ற இழுபறி, நேரம், மினக்கேடு, இதன் காரணமாகத்தான் பல பேர் இந்த குற்றச்சாட்டுகளை போலீசாருக்கு கொண்டு போய் சேர்ப்பதில்லை. அப்படியாக இருந்தால் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்த பணம் மறுபடியும் உங்களுக்கு வருமா? அதுவும் தங்க நகையின் பெறுமதி எவ்வளவு, ஒரு பவுன் விற்கின்ற விலை எவ்வளவு? இந்த வெள்ளவத்தை சம்பவத்தில் காணாமல் போன அந்த நகைகளின் பெறுமதி கிட்டத்தட்ட ஆறு தொடக்கம் எட்டு லட்சம் வரும் என்று சொல்லப்படுகிறது. கொட்டாஞ்சனையில் இப்பொழுது இல்லாமல் போயிருக்கின்ற நகையின் பெறுமதி பத்து லட்சத்துக்கு மேலே என்று சொல்லப்படுகிறது. இதில் கணக்கு காட்டப்படாத தொகையாக இருந்தால் அது வேறு கதை, அது எங்களது நேர்மையை பொறுத்தது. ஆனால் நாங்கள் கஷ்டப்பட்டு உழைத்த பணம் யார் ஒருவர் வந்து இலகுவாக சுருட்டி கொள்ள போகின்ற அந்த இடத்தை நாங்கள் வழங்கப் போகிறோமா? அதைத்தான் நாங்கள் இங்கே யோசிக்க வேண்டும். அதுபோல இந்த குற்றவாளியை நாங்கள் பிடிப்பதன் மூலமாக, அவரிடமிருந்து பொருட்களை எடுப்பதன் மூலமாக ஒன்று எங்களுக்கும் நாங்கள் இழந்ததை மீள பெற்றுக் கொள்ளலாம், இனி ஒருவருக்கும் இப்படியான சம்பவம் நடைபெறாமல் இருப்பதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். மிக முக்கியமாக எங்கள் பாதுகாப்பு மிக முக்கியமானது. இதையெல்லாம் ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், எங்கள் உயிர்கள், சரி உடைமைகள் இல்லாமல் போனாலும் பரவாயில்லை, உயிர்கள் மிக முக்கியமானவை. காரணம், சமைக்க வருபவரை நம்பி நீங்கள் வீட்டுக்குள் எடுத்தால் அவர் சமையலில் என்ன விடயத்தை கலந்துவிட்டு உங்களை என்ன செய்வாரோ, பொருட்களை கொள்ளையடிப்பாரோ என்ற ஆபத்தும் இங்கே இருக்கிறது. எனவே முக்கியமாக இரண்டு விடயங்களை அவதானிங்கள். ஒன்று, நாங்கள் எல்லோரையும் சந்தேகப்படக்கூடாது. இரண்டாவது, எல்லோரையும் நம்பி இருக்கவும் கூடாது. எங்கள் உடைமைகள், எங்கள் பொருட்கள், எங்கள் வீடு, எங்கள் அன்புக்குரியவர்கள் ஆகியோரில் மிகுந்த அக்கறையாக இருப்பது அவசியம். எனவே இந்த தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். உங்கள் வீடுகளிலும் கூட இப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கலாம், இல்லாவிட்டால் இப்போது உங்களுக்கு தெரியாமல் நடந்து கொண்டிருக்கலாம். அவதானமாக இருங்கள். இதை பற்றி உங்கள் கருத்துக்கள், இன்னும் மேலதிகமாக நாங்கள் அவதானிக்க வேண்டிய விடயங்கள், இதில் இன்னும் கவனமாக நாங்கள் இருக்க வேண்டிய விடயங்கள் ஆகியன குறித்து உங்களுக்கு சில கருத்துக்கள் இருந்தால், ஐடியாக்கள் இருந்தால் தயவு செய்து கமெண்ட்ஸ் மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.